திருப்புவனத்துல காவல்துறையினர் கொடூரமாக தாக்கியதுல ஒரு இளைஞன் அநியாயமாக செத்து போயிட்டான், கொல்லப்பட்டிருக்கிறார் அந்த இளைஞர். ஆனா இந்த கொடூரத்தை கண்டு தமிழ்நாடே கொதித்து கொண்டிருக்கின்ற பொழுது ஒன்றிய அமைச்சர் எல் முருகன் அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்த ஒரு காட்சி இப்ப வைரல் ஆயிட்டு இருக்குது. செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர் பேசுகிறார். அதுதான் இன்னைக்கு உள்ளபடியே நல்லா பார்த்து அரண்டு மிரண்டு போயிட்டேன். செய்தியாளர்களும் அதிர்ச்சி அதிர்ச்சி அடைந்து விட்டார்கள். என்ன சொல்றாரு தெரியுமா? இது ஒரு சின்ன விஷயங்க. எல் முருகன் பேசுறாருங்க. எது? காவல்துறை தாக்கி கொடூரமாக அப்பாவி மக்கள் பலியாவது சின்ன விஷயம் என்று யார் சொல்றா? ஒன்றிய அமைச்சர் எல் முருகன். நடுநிலையாளர்களே, நடுநிலை வேடம் போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய சில நல்லவர்களே, எங்க இருக்கீங்க நீங்கெல்லாம்? இருக்கீங்களா? முதல்ல எல் முருகனுடைய வீடியோ பாத்தீங்களா? ஒன்றிய அமைச்சர் எல் முருகன் பேசிய காட்சியை நீங்க யாராவது பாத்தீங்களா? அவரை எதிர்த்து யாரும் கேட்க மாட்டீங்க, ஒருத்தரும் வாய் திறக்க மாட்டீங்க. ஆனா உடனடியாக களத்தில் இறங்கி அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்து அந்த தாயிடம், அந்த இளைஞரினுடைய தாயிடம் அலைபேசியில் அழைத்து திறந்த மனதோடு தன்னுடைய வருத்தத்தை தெரிவித்து, நான் இதற்காக வருந்துகிறேன், பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் ஒரு முதலமைச்சராக என்று சொன்னாரே நம்முடைய முதலமைச்சர், அவரை நீங்க ஏழு கேள்வி கேட்பீங்க அப்படின்னு சொன்னா இதை இதை என்னன்னு சொல்றது? இதை இன்னைக்கு வந்து நாம் கடந்த ரெண்டு நாட்களாக நானும் ஒரு அளவுக்கு பொறுமையா இருந்தேன். சில விஷயங்களை உடைச்சு பேசி ஆகணும். ஸ்டாலின் களத்தில் இறங்கி இதில் நடவடிக்கை எடுக்க தொடங்கி விட்டார் அப்படின்னு இங்க பல பேருக்கு மகிழ்ச்சி வரல. பரவாயில்ல அப்பா, காவல்துறையினருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்காருப்பா அப்படின்னு வரல. சில வன்மவாதிகளுக்கு என்ன வருதுன்னா, என்னங்க இது ஸ்டாலின் இப்படி நடவடிக்கை எடுக்காரு, எதிர்கட்சி ஒருத்தன் செத்துருக்கான், எதிர்கட்சி இதை பயன்படுத்த மாட்டேங்குதுங்க அப்படின்லாம் சிலர் பேசுறாங்க. ஏன்னா அவங்க எல்லாம் நடுநிலையாளர்கள். ஆமா, நீங்க நம்பணும், நானும் நம்பணும். ஆஹ் இப்ப எல் முருகன் இப்படி பேசியிருக்கிறாரே, இதுக்கு இந்த நடுநிலையாளர்கள் எங்கே செல்வார்கள்? இதை எங்க கண்டிப்பாங்க? கண்டிக்க மாட்டாங்க. ஏன்னா டிசைன் அப்படி. அதை பத்தி நம்ம இன்னைக்கு விரிவாக இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், senthil vel veechu. சார், சாத்தான்குளத்துல ஒரு கொடூரம் நடந்துச்சு சார், உங்க எல்லாருக்கும் தெரியும். சகோதரிகளே சகோதரர்களே, அப்பாவும் பையனும் அடிச்சு அஇஅதிமுக ஆட்சி காலத்துல காவல்துறையினுடைய கொடூர தாக்குதல் அப்பாவும் பையனும் இறந்து போனது உங்களுக்கு தெரியும் இல்லையா? அப்ப நான் தமிழ்நாடே கொந்தளித்து போயிருந்துச்சு. இன்னைக்கு பேசுறாங்கல்ல பாஜக அதிமுக இவங்க எல்லாம் பேசுறாங்கல்ல, ஸ்டாலின் அரசு நோக்கி கேள்வி கேட்கறாங்கல்ல. அந்த நேரத்துல எல் முருகன், ஒன்றிய அமைச்சர் எல் முருகன் சாத்தான்குளத்துல இந்த கொடூரம் நடந்து கொண்டிருக்கின்றது. மக்கள் பெரும் போராட்டம், மக்கள் திரள் போராட்டம் அரசுக்கு எதிராக, அன்றைய ஆட்சிக்கு எதிராக, அஇஅதிமுக அரசுக்கு எதிராக, எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக சாத்தான்குளத்தில் வணிகர்கள் பொதுமக்கள் என்று பெருமளவில் திரண்டு போராடி கொண்டிருக்கின்ற பொழுது எல் முருகன் சொல்லுகிறார், ஒரு சாதாரண சின்ன விஷயம், இதுக்கு போய் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்களே அப்படின்னு நம்பலையா நீங்க? நான் வீடியோ காட்டட்டா? நீங்க வீடியோ பாருங்க, எல்முருகன் பேசிய வீடியோவை பாருங்கள். அதற்கு பிறகு இங்கே சிலருடைய முகத்திரைகளை சுக்கு நூறாக கிழிக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் அவசியமும் நமக்கு இருக்கிறது. நீங்க எல்முருகன் பேசின வீடியோ பாருங்க, அப்புறம் நான் பேசுறேன். அந்த வீடியோ பாருங்க.
நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவங்க போய் அங்க இருந்து எல்லாத்தையும் சந்திச்சு போ இதை வந்து ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையா உருவாக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு தேவையில்லாத ஒரு பிரச்சனையாக உருவாக்கிட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு ஒட்டுமொத்த பேரும் ஒரு சின்ன இஷ்யூவை வந்து எடுத்துட்டு போயிட்டு அங்க வந்து அதை வந்து மிகப்பெரிய அளவுல அரசியல் பண்றதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது.
பாத்துட்டீங்களா என்ன சொல்றாரு எல்முருகன்? கனிமொழி மேடம் எதுக்கு அங்க போய் தேவையில்லாம போராடுறாங்க? சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்துகிறார் கனிமொழி. எது? பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவாக போராடுவது சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்துவதா? அப்ப இப்ப பாஜக இப்ப சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்திக்கிட்டு இருக்குதா? என்ன அநியாயம், என்ன ஆணவ பேச்சு இது! தந்தையும் மகனும் அநியாயமாக கொல்லப்பட்ட போது பாஜக தெரிவித்த உதிர்த்த முத்துக்கள் இவை. ஒருத்தன் பேசலையே, ஒருத்தன் கேட்கலையே அன்னைக்கு, இப்பவும் கேட்க மாட்டான் இவனும். நான் சொல்றது நடுநிலை வேடம் போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய சில நல்லவர்களை. யார் சார் அந்த நடுநிலை வேடம் போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நல்லவர்கள் அப்படின்னு உங்களுக்கு தோணுதா? இப்ப நான் பேசும்போது யாருக்கெல்லாம் நெஞ்சில உறுத்தல் வருதோ, கோபம் வருதோ, இவன் நம்மளைத்தான் சொல்றான்னு உங்களுக்குள்ள ஒரு டவுட் வருதோ, அவங்க எல்லாரும் ரொம்ப சிம்பிள். நான் எதுக்கு பேரை சொல்லணும்? உங்களுக்கே உங்க தன்னெஞ்சு அறிவது பொய்யற்க அப்படிங்கிறாருல வள்ளுவர். உங்களுக்கே உறுத்தும், இவன் நம்மளைத்தான் திட்டுறான் அப்படின்னு யாருக்கெல்லாம் தோணுதோ அந்த யோக்கியர்களுக்கு தான் இந்த பதிவு. நீங்க காவல்துறை அட்ராசிட்டி எல்லா காலங்களிலும் இருக்குது, அது தடுக்கப்பட வேண்டும் என்று திறந்த மனதோடு நான் பேசுறேன். இந்த மரணத்திற்கு, திருப்புவனம் படுகொலைக்கு, படுகொலை அது பச்சை படுகொலை, அதனாலதான் கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அரசு பொறுப்பேற்க வேண்டும் என்று நான் பகிரங்கமாக வந்து சொன்னேன். முதலமைச்சர் பொறுப்பேற்கணும், முதலமைச்சர் பேசணும்னு நான் சொன்னேன். விருப்ப வெறுப்பின்றி பேசிய என்னை போன்றவர்களுக்கு நீ என்ன அதுவா, நீ என்ன இப்படியா அப்படின்னு கேள்வி கேட்கக்கூடிய நல்லவர்கள் இன்னைக்கு எல்முருகன் இப்படி பேசிய வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்குது. இருக்கட்டும், இப்ப நான் ரெண்டு விஷயத்துக்கு வர்றேன். நீங்க சாத்தான்குளம் சம்பவத்தையும் இதையும் ஒப்பிடுவது அப்படிங்கிறது, எந்த சம்பவத்தையுமே இப்படி ஒப்பிட்டு ஒரு குற்றத்தை தாண்டி போயிடக்கூடாது. ஆனா ஒரு அரசு பொறுப்பெடுக்குதா அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருப்புவனத்துல ஒரு இளைஞன் அஜித்குமார் காவல்துறையினரால் விசாரணை என்ற பெயரில் கொடூரமாக தாக்கப்பட்டதுல இறந்து போறான். உடனடியாக ஆறு காவலர்கள் சஸ்பெண்ட் செய்யப்படுகிறார்கள். உடனடியாக.
போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்த அடுத்த நிமிடம் இது கொலை வழக்காக மாற்றப்படுகிறது. அவர்கள் கிரிமினல் வழக்கின் கீழ் கைது செய்யப்படுகிறார்கள். நல்லா புரிஞ்சுக்க. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்த உடனே இது எல்லாமே வித்தின் டூ ஆர் த்ரீ டேஸ்க்குள்ள ப்ராசஸ் டக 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 நடக்குது. உடனடியாக சஸ்பெண்டு, போஸ்ட்மார்ட்டம், போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்த உடனே வந்து கொலை வழக்கு, கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டவுடன் அவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். உடனடியாக வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்படுகிறது. உடன் மிகவும் தீவிரமாக வேகமாக ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் விசாரணை தொடங்குகிறது. நீதிமன்றத்தில் சிபிஐக்கு இந்த வழக்கை கொடுக்க கொடுக்க கொடுப்பதை பற்றி அரசினுடைய பார்வை என்ன என்று கேள்வி வருகின்ற பொழுது அரசுக்கு எந்த தயக்கமும் இல்லை என்று அரசு சொல்லுகிறது. அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் சொல்லுகிறார்கள். அரசு உடனடியாக சிபிஐக்கு இந்த வழக்கை ஒப்படைத்து விடுகிறது. எல்லாத்தையுமே பண்ணுது டக்கு டக்குன்னு. இது எல்லாவற்றிற்கும் மேலாக பெரும் துயரத்தில் இருக்கக்கூடிய அந்த தாய்க்கும் அஜித்குமாரை இழந்து வாடுகின்ற அவருடைய சகோதரருக்கும் ஆறுதல் சொல்ல வேண்டும். இந்த நடந்த கொடூரத்திற்கு பொறுப்பேற்ப பொறுப்பேற்க வேண்டும். யாரையும் யாரும் வந்து இதுல இருந்து தப்பிக்க முடியாது, தப்பக்கூடாது, பொறுப்பேற்பது கடமை என்று சொல்லி முதலமைச்சர் அமைச்சரை வீட்டுக்கு அனுப்புறார். நேரடியாக அமைச்சர் வீட்டுக்கு போறாரு. அமைச்சர் பெரிய கருப்பன் வீட்டுக்கு போய் அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி முதலமைச்சர் அங்கேருந்து வீடியோ கால்ல அந்த தாயிடம் எடுத்த உடனே சிஎம் பேசுற வார்த்தை, சாரிம்மா, நடக்கக்கூடாதெல்லாம் நடந்து போச்சு, நீங்க கவலைப்படாதீங்க, தைரியமா இருங்க, ஏங்க நீங்க மனசாட்சியோடு பேசுங்க, நடந்தது கொடூரம், அதுல யாருக்கும் மாற்றுக்கிறது கிடையாது. நீங்க எங்கேயோ ஒரு ஆறு காவலர்கள் வந்து அநியாயமா ஒரு கொடூரமான ஒரு செயலை செய்து ஒரு இளைஞனுடைய படுகொலைக்கு காரணமாக இருக்கிறார்கள் என்று சொன்னால், கடந்த கால ஆட்சி மாதிரி, ஜெயலலிதா மாதிரி, எடப்பாடி பழனிசாமி மாதிரி எனக்கு என்னன்னு போயஸ் கார்டன்ல படுத்து தூங்கல. உடனடியாக அமைச்சர் களத்துக்கு செல்கிறார். முதலமைச்சர் நேரடியாக பேசி வருத்தத்தை தெரிவித்து மன்னிப்பை தெரிவித்து தன்னுடைய ஆட்சியின் கீழ் இப்படி ஒரு நடந்து ஒன்று நடந்து விட்டதே என்று அதற்காக வருந்தி வருத்தம் தெரிவித்து ஒருத்தரும் தப்ப முடியாது, நான் அத்துணை பேருக்கும் தண்டனை பெற்று தருவேன் என்று உறுதியளிக்கிறார். நீங்க சொல்லுங்க, அந்த அந்த இளைஞனினுடைய சகோதரர் தன்னுடைய குடும்ப சூழலை எடுத்து சொல்லி தனக்கு ஒரு அரசு வேலை வேண்டும் என்று ஒரு கோரிக்கையை அமைச்சரிடம் முன்வைக்கிறார். முதலமைச்சர்கிட்ட வைக்கல, போன்ல அமைச்சர்கிட்ட சொல்லுகின்ற பொழுது உடனடியாக இன்றைக்கு அந்த கோரிக்கையும் நிறைவேற்றப்பட்டு அந்த இளைஞனின் சகோதரருக்கு அரசு வேலை உத்தரவாதப்படுத்தப்பட்டிருக்கிறது. நீங்க கொஞ்சம் மனசாட்சியோட பாருங்க. நீங்க வந்து த்ரீ டு ஃபோர் டேஸ்க்குள்ள இவ்வளவு வேகமாக ஒரு அரசு நடவடிக்கை எடுக்கிறது. ஆனா இதுவே நீங்க சாத்தான்குளம் சம்பவத்துல ஏன் மக்கள் கோவப்பட்டோம், ஏன் சாத்தான்குளம் சம்பவத்துல அரசை நோக்கி கேள்வி கேட்டோம்னா, அன்னைக்கு என்ன எடப்பாடி பழனிசாமியா அதல்ல, காவல்துறையினர் செய்த தாக்குதல் தான். ஆனா எடப்பாடி பழனிசாமியை நோக்கி ஏன் கேள்வி எழுந்துச்சு தெரியுமா? இந்த அன்னைக்கு நடந்தது இருபத்தி ரெண்டாம் தேதி. நீங்க இந்த சம்பவம் சாத்தான்குளம் சம்பவம் நடந்தது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இருபத்தி இரண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி இரண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபது இரவு ஒன்பது மணிக்கு date of occurrence. That means பென்னிக்ஸ் மரணம், அதோட டேட் ஆஃப் ரிப்போர்ட் அதே நாள்ல இருபத்தி இரண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபது இரவு பதினோரு மணிக்கு ரிப்போர்ட் ஆகுது. Date of occurrence, date of report இதெல்லாம் போடுறாங்க. இது ஜெயராஜுக்கு அதே மாதிரி பென்னிக்ஸுக்கு அடுத்த நாள் ஜெயராஜ், அப்பாவும் பையனும் பேக் டு பேக் இறந்து போறாங்க. இருபத்தி மூன்றாம் தேதி, இருபத்தி ரெண்டாம் தேதி ஒருவர் இறக்கிறார், இருபத்தி மூன்றாம் தேதி ஒருவர் இறக்கிறார். ஆறாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு. தயவு செய்து மனசாட்சியோடு பேசுங்க. இதுல சம்பந்தப்பட்ட காவல்துறையினர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டது எப்ப தெரியுமா? ஒன்பதாம் தேதி வரைக்கும் போச்சு. நீங்க வந்து செல்லதுரை அப்படிங்கிற ஒரு காவல்துறை அதிகாரி, எஸ் செல்லதுரை, அவரை கைது பண்றாங்க. டேட் ஆஃப் அரெஸ்ட் எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபது. சம்பவம் நடந்தது என்னைக்கு? இருபத்தி ரெண்டு. அப்ப எத்தனை நாள்? கிட்டத்தட்ட எட்டு எட்டு பதினாறு நாள். நீங்க பதினாறு நாள் கழிச்சு ஒருத்தரை சஸ்பெண்ட் பண்றீங்க, கைது பண்றீங்க. சா ஏ சாமதுரைன்னு ஒருத்தர் எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபது அவரை நீங்க என்ன செய்றீங்க? கைது பண்றீங்க. சஸ்பெண்ட் பண்ணப்பட்டது ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபது. தாமஸ் பிரான்சிஸ் இதே மாதிரி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபது கைது பண்ணி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபதுல நீங்க என்ன செய்றீங்க? சஸ்பெண்ட் பண்றீங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, இருபத்தி ரெண்டாம் தேதி ஒருவர் இறக்கிறார், இருபத்தி மூன்றாம் தேதி ஒருவர் இறக்கிறார். நீங்கள் அந்த படுகொலைகளுக்கு காரணமானவர்களை சஸ்பெண்ட் செய்வதற்கே எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி வரைக்கும் எடுத்தீங்க. எஸ்பி வந்து இந்த இந்த வழக்கை வந்து எது ஜெயராஜ் பினிக்ஸ் வழக்க சிபிசிஐடிக்கு ஒப்படைத்தது என்னைக்கு தெரியுமா? இருபத்தி ஒன்பதாம் தேதி. இருபத்தி ரெண்டாம் தேதி மரணம். நல்லா கேட்டுங்க, இருபத்தி ரெண்டாம் தேதி மரணம், இருபத்தி ஒன்பதாம் தேதி இவங்க கொடுக்குறாங்க, ஒரு வாரம் கழிச்சு. அது அவங்க வந்து விசாரணையை தொடங்கி முப்பதாம் தேதி, இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடுத்து முப்பதாம் தேதி தொடங்குறாங்க. கிட்டத்தட்ட எட்டு நாள் கழித்து இது நடக்குது. எஸ்பி அன்றைக்கு மாவட்ட எஸ்பி முப்பதாம் தேதி என்ன செய்யறாரு? அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு விஆர் கொடுக்கப்படுகிறது. கட்டாய பணி ஓய்வு, அவருக்கு வந்து கட்டாய விடுப்பு, கட்டாய விடுப்பு கொடுக்கப்பட்டு அவருக்கு வந்து முப்பதாம் தேதி கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட எட்டு நாள் கழித்து. நான் என்ன சொல்றேன், ஒரு வாரம் எட்டு நாள் நீங்க நடவடிக்கை எடுக்க தாமதமாகின்ற பொழுது பெரும் மக்கள் திரள் போராட்டம் அங்கே நடத்தப்பட்டு அந்த மக்கள் திரள் போராட்டத்தின் அழுத்தத்தினால் அப்பமும் எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாரு? மூச்சு திணறி காய்ச்சலால் இறந்தார்கள் என்று சொன்னார். ஆனா இங்க யோசிச்சு பாருங்க, ஒரு முதலமைச்சர் அலைபேசியில் அழைத்து பேசுகிறார், அமைச்சர் உடனடியாக வீட்டுக்கு சென்றாரு, இந்த அரசு பொறுப்பெடுத்துக்குது, மிக வேகமாக அனைவரும் சஸ்பெண்ட் செய்யப்படுகிறார்கள். மூன்று நாட்களுக்குள்ளாக அடுத்த நாளே சஸ்பென்ஷன் ஆரம்பிச்சு கடகட கட கடகடன்னு நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இப்ப என்னன்னா, சில நடுநிலையாளர்களுக்கெல்லாம் வருத்தம், ஸ்டாலின் இப்படி நடவடிக்கை எடுத்துட்டாரு, எதிர்கட்சிகள் என்ன பண்ணுது, எதிர்கட்சிகள் இப்படி ஒருத்தன் செத்துருக்கான், இதை பயன்படுத்த வேண்டாமா? இதான் நடுநிலையா?
நீங்க மனசாட்சியோட திங்க் பண்ணுங்க. அப்ப எல் முருகன் பகிரங்கமா அன்னைக்கு சொல்றாரு, இது ஒரு சாதாரண விஷயம், இது ஏன் பிரச்சனை பண்றீங்கன்னு கேட்கிறாரு. அது யாருக்கும் குற்றமா தெரியல. எட்டு நாள் பத்து நாள் நடவடிக்கை எடுக்காம இருந்தார் எடப்பாடி பழனிசாமி, அது யாருக்கும் குற்றமாக தெரியவில்லை. பொறுப்பேற்றுக் கொண்டு நடவடிக்கை எடுத்து மிக வேகமாக கைது செய்து நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஸ்டாலினை நோக்கி இவர்கள் இத்தனை கேள்வி கேட்பார்கள் என்று சொன்னால், இது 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 ஆட்சியவே மாற்ற வேண்டும் அப்படிங்கிறார் ஒருத்தர். இந்த இந்த பிரச்சனை திமுக ஆட்சியையே மாற்றும் அப்படின்னு ஒரு நடுநிலையாளர். எல்லாரும் நடுநிலையாளர் தான், நாம மட்டும்தான் நடுநிலை இல்லை, மத்த அவங்க எல்லாம் நடுநிலையாளர்கள். யாரெல்லாம் நடுநிலையாளர்கள்? பாஜகவுக்கு ஜிங்கு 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 ஜிங்குன்னு ஜால்ரா அடிப்பவர்கள் எல்லாம் நடுநிலையாளர்கள். எடப்பாடி பழனிசாமிக்கு ஒத்து ஊதுபவர்கள் எல்லாம் நடுநிலையாளர்கள். ஆமா, நாமெல்லாம் நடுநிலையாளர் இல்ல. உம் இப்ப அப்படிப்பட்ட நடுநிலையாளர்கள் என்ன சொல்கிறார்கள்? இந்த சம்பவம் ஆட்சியவே மாற்றும், அரசையே மாற்றும் அப்படிங்கிறார் ஒருத்தர். உம் அப்படின்னா குஜராத்ல பாஜக ஆட்சியில் இருக்கக்கூடாது. இந்தியாவிலேயே அதிகமான கஸ்டோடியல் டெத் எங்க தெரியுமா? இந்தியாவிலேயே அதிகமான கஸ்டோடியல் டெத் குஜராத் தான் முதல் இடம், முதல் மாநிலம் குஜராத். மகாராஷ்டிரா பாஜக ஆளும் மாநிலங்கள்ல ரிப்போர்ட் இருக்கேன், ஒவ்வொரு ஆண்டும் பத்துக்கும் மேற்பட்டவர்கள், பத்து பதினாலு ஒவ்வொரு ஆண்டும். இவங்க சொன்ன ரிப்போர்ட்டை சொல்லட்டுமா? இதே அதிமுக ஆட்சியில நான் சொல்லல, கோர்ட்ல இவங்க அபிடவிட் தாக்கல் பண்ணாங்க AIADMK. One fifty seven custodial death reported in Tamil Nadu between two thousand twelve to two thousand sixteen says government affidavit. எங்க? சென்னை நீதிமன்றத்தில், உயர் நீதிமன்றத்துல as many as one fifty-seven custodial deaths were reported in Tamil Nadu between twenty twelve and twenty sixteen, the government told the first bench of the Madras High Court recently. இது அதிமுக அபிடவிட் தாக்கல் பண்ணது. அப்ப நூத்தி ஐம்பத்தி ஏழு பேர். நான் ஒரு உயிர் போனாலும் உயிர் தான், நூறு உயிர் போனாலும் உயிர் தான். ஆனால் நடவடிக்கை எடுக்காமல், நீங்க தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டை நான் தொலைக்காட்சியில் பார்த்து தெரிந்து கொண்டேன் என்று சொல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை ஆகச்சிறந்த ஆளுமை என்று சொல்லிவிட்டு அந்த வாயால உடனடியாக நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஸ்டாலினை பார்த்து ஏன் ஸ்டாலினே என்று நீங்கள் கேள்வி கேட்கின்ற பொழுது, ஏம்பா இது நியாயமாப்பா நான் கேட்டா இவர் நடுநிலையாளர் இல்லைங்க. நாலு பேர் நீ நீ நாட்டோர் சிந்திக்கணும். இல்ல என்ன சொல்றதுன்னு தெரியல. பிரிஜ்பூஷன் சிங் வந்து பாலியல் ரீதியாக தொல்லை கொடுத்தார் என்று மல்யுத்த வீராங்கனைகள் சாலையில் கிடந்து போராடிய பொழுது கண்டுக்கவே போ இல்லாம கண்டுக்காம அப்படி அப்படி போயிட்டு என்னதும் போங்க, அந்த கண்டுக்காம போனா பரவாயில்ல, போராடிய வீராங்கனைகளை கைது செய்த மோடி அரசு சூப்பர் அப்படிங்க நாலு பேர். யாருப்பா அப்படின்னு போய் எட்டி பார்த்தா நடுநிலையாளர்கள். உம் ஆமா, எப்பா பிரிஜ்பூஷன் சிங் பாஜக எம்பிப்பா, அட்லீஸ்ட் அந்த எம்பி மீது நடவடிக்கை எடுக்கலாம்ல மோடி. என்னப்பா வழக்காது எப்பா, சரிப்பா, அதுக்கு அந்த அந்த வீராங்கனைகளையாப்பா கைது பண்ணுவீங்க? உம் சரி, ரைட், இதெல்லாம் சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல. தமிழ்நாட்டை சீரழிக்க வேண்டும், பார்ப்பனியத்தின் கைகளில் கொடுக்க வேண்டும், ஆரியத்தின் கைகளில் கொடுக்க வேண்டும், பாஜகவின் கரங்களில் ஒப்படைக்க வேண்டும் என்று ஒரு மாபெரும் சதி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஊர்ல கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மாமியார் உடைச்சா மண்குடம், மருமக உடைச்சா பொன்குடம்னு. அதான் ஸ்டாலின் ஆட்சியில இவங்களுக்கு யாருக்காவது ரெண்டு நாள் ஒண்ணுக்கு போலனா கூட அதுக்கு ஸ்டாலின் காரணம். சரியா யூரின் வரலைன்னா நான் கிண்டலுக்கு சொல்ல, கோவத்துல பேசுறேன். ஏன் கோயில்ல ஒரு அர்ச்சகர் வர்ற பக்தர்கள்ட்ட சண்டை போடுறாரு. அஇஅதிமுகவினுடைய ஆதரவு தொலைக்காட்சி, அதிமுக ஆதரவு, அதிமுக தொலைக்காட்சி தான் அது, நியூஸ் ஜே. நியூஸ் ஜே தொலைக்காட்சியில ஒரு கார்டு போட்டாங்கன்னு பார்த்தேன். ஏன் ஸ்டாலின் அரசேங்க புரியல. ஏன்னா கோயில்ல எவனோ ஒருத்தன் அங்க இருக்கிற ஒரு அர்ச்சகர் வர்றவங்க கிட்ட சண்டை பிடிக்கான், இதுக்கு யார் காரணம்? Because நடுநிலை நம்புங்க இல்ல. ஆனா அப்ப கோயில்ல யாராவது ஒரு அர்ச்சகர் ஏதாவது தப்பு பண்ணா கூட யாரு பொறுப்பு? ஸ்டாலின் பொறுப்பு. பாஜக எம்பி மல்யுத்த வீராங்கனைகளை கையை பிடிச்சி இழுப்பான். பிளீஸ் சார், நீங்க இந்த மணிவண்ணன் சொன்ன ஜோக் தான் ஞாபகம் இருக்குது. அதிமுக ஆட்சியா இருந்தா எப்படி பேசணும்னா, என்னையா பண்ணா பாவம் இந்த குருக்கள், கோயிலுக்கு வர்ற பிள்ளைல சைட் அடிச்சிருப்பான், ஏதோ அஞ்சு பத்து ஆட்டையை போட்டிருப்பான், இது ஒரு பெரிய குத்தமா அப்படிங்கிற மணிவண்ணன் ஒரு படத்துல. பாஜக ஆட்சியா இருந்தா அல்லது அதிமுக ஆட்சியா இருந்தா இப்படி பேசணும். அதே திமுக ஆட்சியா இருந்தா, ஏ ஹிந்தி விரோத அரசே, இதனால் தான் சொல்லுகிறோம் கோவில்கள் திமுக அரசிடம் இருக்கக்கூடாது அப்படி பேசணும். ரொம்ப வேதனையா இருக்கு. சி ஒரு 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 இளைஞன் கொல்லப்பட்டிருக்கிறான் அப்படிங்கின்ற பொழுது அதை வைத்து மலினமான அரசியல் செய்து அதை எப்படியாவது இந்த ஆட்சியை வந்து இது பண்றதுக்கு அந்த இளைஞனுடைய சாவை பயன்படுத்தலாம்னு நினைக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப ரைட். நான் இதுக்கு மேல எதுவும் பேச விரும்பல. மக்களின் முடிவுகளுக்கு மனசாட்சிக்கு விட்டு விடைபெறுகின்றேன். Tamil Kelvi க்கு உங்கள் ஆதரவு மட்டும்தான் எனக்கு பெரிய உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் தந்து கொண்டிருக்கிறது. பல இன்னல்களுக்கு மத்தியில் தொடர்ந்து களத்தில் நிற்பதற்கு காரணம் நீங்கள் காட்டும் பேரன்பும் Tamil Kelvi க்கு நீங்கள் தரும் ஆதரவும் தான். தொடர்ந்து உங்கள் ஆதரவை தாருங்கள். Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.